arulalayam சேனலில் இப்பொழுது நல்வழி சிந்தனை.
நல்வழி சிந்தனை என்ற தொடர் நிகழ்ச்சியில் இன்று ஔவையார் அருளிய நல்வழி. ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்த ஆயினும் ஊழ் கூட்டும்படி அன்றி கூடாவாம். தேட்டம் மரியாதை காணும் மகிதலத்தீர் கேண்மின் தரியாது காணும் தனம். ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்த ஆயினும் ஊழ் கூட்டும்படி அன்றி கூடாவாம். தேட்டம் மரியாதை காணும் மகிதலத்தீர் கேண்மின் தரியாது காணும் தனம். பொருள்: பூமியில் வசிக்கும் மனிதர்களே, கேளுங்கள். பலவித முயற்சிகள் செய்தாலும் ஒருவருக்கு விதி அல்லது ஊழ் விதித்த அளவிலேதான் பொருள் சேரும். அப்படி சேரும் பொருளும் நிலைத்து நிற்குமா என்றால் அதுவும் இருக்காது. ஆனால் அறத்தோடு கூடிய வாழ்க்கையின் பயனால் கிடைக்கும் மரியாதையானது நிலைத்து நிற்கும். ஆக மரியாதையே நாம் தேடத் தகுந்தது என்கிறார். ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்த ஆயினும் ஊழ் கூட்டும்படி அன்றி கூடாவாம். தேட்டம் மரியாதை காணும் மகிதலத்தீர் கேண்மின் தரியாது காணும் தனம்.